Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி today's night dinner என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் உன்னுடைய மகள் தான் வந்து இன்றைக்கி டின்னர் பண்ணியிருக்காங்க. சப்பாத்தி, அதே மாதிரி முட்டைக்கறி. இந்த முட்டைக்கறி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா, என்னடா இது அடிக்கடிக்கு நான் வந்து சங்கவி சமைச்சாங்கன்னு சொல்கிறேனே நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் இடையில ஒரு three days four days leave வர்றதுனால அவங்க வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க, படிக்கவும் செய்கிறாங்க. அவங்களாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறதுனால சரி ஓகே பண்ணட்டும் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். நம்மளோட வீடியோ தான் பார்த்து நம்ம சேனலில் இருக்கக்கூடிய முட்டை கிரேவியோடைய வீடியோ பார்த்து அதையே ரெஃபரன்ஸாக வச்சு செஞ்சுருக்குறாங்க. சூப்பராக இருந்ததுங்க நிஜமாகவே. இது தேங்காய்லாம் பண்ணி சேர்த்து செஞ்சிருது, ரொம்ப சூப்பராக இருந்தது முட்டைக்கறி. இந்த மாதிரி வந்து நம்மளும் வந்து என்கரேஜ் பண்ணோம், அவங்களும் கற்றுக்குறாங்க இல்லையா, அதனால் என்கரேஜ் பண்ணுறேன் நான். சூப்பராக இருந்தது, அருமையாக. சமையல் கலையில் வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே வராங்க. இன்றைக்கி வந்து நைட்டு டின்னர் சப்பாத்தி வித் முட்டைக்கறி தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாவா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.